Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மாத பலனுங்க, முக்கியமான பலன் ஆடி மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இந்த ஆடி மாசம். கால புருஷனுக்கு நான்காவது ராசியில சூரிய பகவான் வரக்கூடிய காலமே ஆடி மாசம். உத்தராயணம் தட்சிணாயன காலம்பாங்க இத. இறைவனுக்கு இரவு பொழுது ஆரம்பிக்கக்கூடிய மாசம் ஆடி மாசங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆடி மாசம் பொதுவா பாருங்க, குலதெய்வ கோயிலையும் சரி, அம்பாள் கோவிலையும் சரி, பெண் பரிவார தெய்வ கோயில்ல பாருங்க, எல்லாமே திருவிழா ரொம்ப விசேஷமா கிடக்கும். இதான் இந்த ஆடி மாசம். சுபகாரியத்துக்கு கிடையாது, இறைவனை வழிபாட பண்ணக்கூடிய மாதம் எதுனா இந்த ஆடி மாசம் தான். இந்த ஆடி மாசத்துல முதல் விசேஷம் என்னங்க? ஆடி அமாவாசை. இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்காத அமாவாசை மகாலய அமாவாசை. ஆடி மாசம் 8ஆம் தேதி வருது. அனைவருமே இறந்த முன்னோர்கள் கண்டி நீங்க வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா இறை அருள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய காலம் பாத்தீங்கன்னா ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. 13ஆம் தேதி தான் வருது இந்த ஆடி பெருக்குங்கிறது. பொதுவா அந்த பெண்களுக்கு அது உகந்த நாள். அதை விட 12ஆம் தேதி வருது பாருங்க, சூப்பரான ஒரு காலம் ஆடிப்பூர திருவிழா. எல்லா கோயில்லையும் பாருங்க திருவிழா விசேஷமா நடக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அனைவருமே பாருங்க, இந்த ஆடி மாசத்துல இறைவனை தேடி பயணிக்கூடிய நாள் இந்த ஆடி மாசம். இப்ப 12 ராசிக்கும் அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாங்கன்னா, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீனராசி. எப்போதுமே சரி மீனராசிக்காரங்க பயங்கரமா யோசிப்பாங்க எல்லா விஷயத்திலையும். எப்படி பயங்கரமாக யோசிக்கக்கூடிய குணம் மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், பயங்கரமா புத்திசாலி குணம் இருக்குங்க மீனராசிக்கிட்ட.
ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா பின் வாங்க மாட்டாங்க. கடமை, கண்ணியம், கட்டிப்பாடு, அறிவு, அறிவு சார்ந்த விஷயம், பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம், வெளிநாட்டுல வெளியூர்ல பிசினஸ் பண்ணக்கூடிய குணம், ஊரை விட்டு வெளியில இருக்கக்கூடிய குணம் எல்லாருமே பாருங்க இந்த மீனராசியில இருப்பாங்க. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய குணம், பொறுமையா எந்த வேலையும் பார்க்கக்கூடிய குணம், நிறைய கலைகளை ரசிக்கக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த மீனத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது நல்லா பார்த்துக்கணும். ஆடி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்க போகுது, தயவு செய்து இது ஒரு பொது பலனா எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பாருங்க. அதாவது நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒண்ணு புரட்டாதி நட்சத்திரம், அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம், அடுத்து ரேவதி நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, நீங்க பிறந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி நட்சத்திர அடிப்படையில திசை புத்தி வராது. உங்களுக்கு சொல்லுவாங்க, இந்த நட்சத்திரம் பிறந்திருக்கீங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் அந்த திசை வருது, இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, நீங்க இந்த லக்னத்துல பிறந்த லக்னம் சொல்லுவாங்க ஒண்ணு. அதாவது உங்க பிறந்த நேரத்தை தான் லக்னம்பாங்க. அந்த லக்னத்தை வச்சு இந்த கிரகங்கள் இந்த இத்தனாம் இடத்துல இருந்து திசை நடத்துது, இத்தனாம் இடத்துல இருந்து புத்தியை நடத்துது, இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்காது, இந்த தொழில் பண்ணுங்க, இந்த வேலை பாருங்க, இந்த வேலை சம்பந்தமா படிங்க, இதை வச்சுதான் பொதுவா உங்களுடைய கேரக்டர் சொல்லுவாங்க. உங்களுக்கு இப்படிப்பட்ட மனைவி வரும், இப்படிப்பட்ட குழந்தை கிடைக்கும், இன்ன குழந்தை கிடைக்கும், எதை வச்சு உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம்னா, ஒரு பொது பலனை எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தியை மேட்ச் பண்ணி பார்த்தா கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலன் உங்களுக்கு புரியும். சில பேர் இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. தயவு செய்து அப்படி எடுத்துக்க வேண்டாம். ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி இருக்கோ அதை மேட்ச் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப உயிரை மீறி உடல் வேலை செய்யும்னா வேலை செய்யவே செய்யாது. இப்ப இந்த ஆடி மாசத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜ யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்ப்போம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பை பார்க்கும்போது உங்க ராசிலேயே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. நல்லா பாத்துக்கணும். 4ஆம் இடத்துல. அடுத்து 5ஆம் பாவத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க கடகராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு கன்னி ராசியில. அடுத்து 12ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல ஒரு சிலருக்கு பிறகு 2 கிரக பயிற்சி வருது. இதுல முதல் கிரக பயிற்சி பார்த்தீங்கன்னா ஆடி மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துக்கு சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல கேது பகவான், 7ஆம் இடத்துக்கு செவ்வாய் பகவான் வர்றாரு. எப்போ வரணும்னா ஆடி மாசம் கரெக்டா 12ஆம் தேதிக்கு அப்புறம் வர்றாரு. இதான் அந்த கிரகத்துடைய பெயர்ச்சி. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்குது. இப்ப பாருங்க, உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, ஏழரை சனி நடக்குது அப்படிம்பாங்க. என்ன சொல்லுவாங்க, ஏழரை சனி விரய சனி நடக்குது. இது நல்லதா கெட்டதான்னா என்னை பொறுத்தவரை உங்களுக்கு இப்ப இனிமேல் வரக்கூடிய காலம் உங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. மீனராசிக்காரன் எல்லாருமே இந்த ஏழரை சனி கண்டு பயந்து தைரியத்தை விட்டுற வேண்டாம். உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குது, நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். அந்த நல்ல டைம் கண்டிப்பா வரும், பாத்துக்கோங்க. கெட்ட விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன் என்ன காரணம் பார்த்தா உங்களுக்கு கடைசியில் நான் சொல்றேன். ஏன்னா தயவு செய்து எல்லாரும் இந்த ஏழரை சனி கண்டு தான் நிறைய பேர் பயப்படுறாங்க.
மீனராசிக்காரர் நிறைய பேர் பயப்படுறாங்க, ஓஹோ பெருசா பாதிச்சிருமோ அப்படின்னு. இனிமேல் பாதிக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா குருவும் சுக்கிரனும் இணையிறாங்க பாத்துக்கோங்க. 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல பொதுவா சுக்கிரன் தான் கேந்திர யோகம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். 4ஆம் இடத்துல திக்பலம் ஆவாரு சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது பயங்கரமான ஒரு பலனை கொடுப்பார். 4ஆம் இடத்துல ஒரு 10ஆம் இடத்தை உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவஸ்தானத்தை குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்ப்பதால் இங்க கெட்ட விஷயம் நடக்காது. ஒண்ணு. அடுத்து பாருங்க, குரு போகக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, உங்களுக்கு திருவாதிரை, அதாவது ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல போறாரு. ராகுவோட சாரத்துல போறதுனால இந்த சுக்கிர பகவானும் பாருங்க இந்த செவ்வாயோடைய சாரத்துல போறாரு. செவ்வாய் உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப இங்க எல்லாமே இந்த ராகு பகவான் தான் உங்களுக்கு இயக்கிட்டு இருக்காரு. அப்ப ராகு பகவான் யார் ஜாதகம் நல்லா இருக்கும், எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா மீனராசியை பொறுத்தவரை பொருளாதார வருமானம் யார் ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ, பொதுவா பாருங்க, இது நான் எல்லாத்துக்கும் சொல்லல, சனி பகவான் யாருக்கு பலவீனமோ பொருளாதார வருமான லாபத்துல ரொம்ப தடைகளை பார்த்தது யாருன்னா மீனராசி தான். கேட்டா சொல்லுவாங்களே, வருமானத்திலையும் தொழிலையும் எனக்கு ஒரு சின்ன ஒரு சரிவை நான் சந்திச்சேன், படிப்புகளில என்னுடைய குழந்தை சரியாக படிப்புகளில குழந்தை சரியா படிக்கல, என்ன காரணம் ரீசன் தெரியல, நல்லா படிச்ச குழந்தை படிப்புகளில தாமதமாகுது, திருமணத்தை பேசி கிட்ட முடிச்சு போகும்போது அங்க தாமதமாகுது. இது எல்லாத்துக்குமே திருமண தடைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம் கூட்டாளிகிட்ட ஒரு மன வருத்தத்தை சந்திச்சிருக்கலாம். நல்லா பாத்துக்கோங்க. படிப்பு கல்வியோ நண்பர்களோ கூட்டாளி பழக்க வழக்கத்திலே ஒரு தடைகளை சந்திச்சிருக்கணும், இல்ல குடும்பத்துல ஒரு தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும். வேலை கிடைக்காம நிறைய பேர் தாமதமாகி பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. நிரந்தரமா நல்ல வேலை இதுவரை கிடைச்சிருக்காது. மீனராசியை பொறுத்தவரை வேலை உத்தியோகம் கண்டிப்பாக ஒரு தாமதத்தை கொடுத்திருப்பார் சனி பகவான். அவர் சுயசாரம் வாங்கி போகும்போது சனி பகவான் கெட்டு இருந்தால் லாப வருமானத்திலும் சரி, உத்தியோகத்திலும் சரி, வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, ஒரு தடைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கும். சொல்லுவாங்களே, எனக்கு ஜென்மசனி இப்படி இருக்கு, பயங்கர கஷ்டத்தை பார்க்குறேன் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு வந்திருக்கும். இது எல்லாத்துக்கும் இல்லை, ஒரு சில பேர் கண்டிப்பா ஒரு பாதிப்பை கொடுத்திருப்பார். இனிமேல் இது பாதிக்குமா, இது இப்படி நீண்ட தூரம் போகுமானா போகான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதான் சொல்லிட்டேன், குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இணைகிறாங்க. செவ்வாய் பகவானுடைய பார்வை பார்க்கறதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு. எப்ப ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வருமானம் பொருளாதாரம் உங்களுக்கு பெரிய லெவல்ல கிடைக்கும். நீங்க எதை வச்சு சொல்றீங்க பெரிய லெவல்ல? 5ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல உத்திரத்துலதான் ஃபர்ஸ்ட் இறங்குவார். யாரு? செவ்வாய் பகவான் ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம். அப்ப வருமானத்தை பெருக்கி கொடுத்துருவார். கடன் சுமை இருக்காது. ஒண்ணு, எப்படி கடன் சுமை குறையும்.
சுப செலவு சுபகாரியம் மாதிரி பண்றதுக்கான பிளான் பண்ணுவாங்க. நிறைய பேர் திருமணத்தை பேசி வச்சு ஆவணி மாசம் பண்ணுவாங்க பாருங்க திருமணத்தை. ஆடி மாசத்துல கண்டுபிடிச்சலாம், இங்க பொண்ணு இருக்கு, இங்க மாப்பிள்ளை இருக்கு. மெயினா பெண்களுக்கு நிறைய பேர் கணவர் வரும் பாருங்க. பெண்களுக்கு செவ்வாய் 7ல இருக்கிறதுனால கன்னி செவ்வாய் சூரியோட சாரத்துல போறதுனால பிடிச்ச கணவரோ மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமைப்போ பேசி வச்சு ஆவணி மாசம் திருமணம் பண்ணலாம். நிறைய பேர் காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். படிப்பு கல்வியில பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க. 2ஆம் வீட்டு அதிபதியும் 9ஆம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து செவ்வாய் பகவான் உங்க ராசியை பார்ப்பால் இது ஒரு நல்ல பலம். இதை யூஸ் பண்ணிக்கங்க கண்டிப்பாக. அடுத்து சுக்கிரன் என்ன பண்ணுவார் தெரியுமா உங்களுக்கு? உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு லெவல்ல கொண்டு போயிடுவார். இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்க, ஏன்னா வெளிநாடுக்கு 3க்கும் 8க்கு யாருன்னா சுக்கிர பகவான் தான். அப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் கொடுப்பார். இல்ல வேலை ஒரு மாத்தக்கூடிய அமைப்பை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். ஒண்ணு கடன் சுமை குறையணும், இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போகணுங்கிற அமைப்பு கண்டிப்பா இந்த மீனராசி கண்டிப்பா வரும். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். சொத்து வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வரும். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே நல்லா இருக்கும். இதுல எந்த ஒரு தடையும் வராது. பாத்துக்கோங்க, உங்களுக்கு அமைப்பு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, அரசாங்க வேலைக்கு எழுதுங்க, தயவு செய்து எழுதுங்க, விட்டுறாதீங்க. மாணவ மாணவிகளுக்கு தயவு செய்து மிஸ் பண்ணவே கூடாது. என்ன காரணம் தெரியுமா? புதனோட சேர்ந்து சூரியன் சேர்ந்து 5ஆம் பாவத்துல இருந்து 11ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப எந்த எழுத்துக்களையும் சம்பந்த விஷயம் இருந்தாலும் சரி உங்களுக்கு பயங்கரமா யோகத்தை கொடுத்துருவாரு. அப்ப அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம் யார் லக்னத்துல சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் எழுதி பாருங்க, ரிசல்ட் சூப்பர். அரசு மூல அனுகூலத்தை கண்டிப்பா பார்க்கலாம். வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வரும். சுப செலவா நிறைய பேர் பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். சொகுசு காரு, சொகுசு பங்களோட வாங்க முடிவு பண்ணிடுவாங்க பாருங்க. வீடு, வண்டி, வாகனம், காரு, பங்களா இப்ப வாங்கலாம், இப்ப வாங்கலாம்னு சொல்லுவேன். அதே மாதிரி அது சம்பந்தமா கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரும், அரசாங்கம் மூலமாக சொல்றேன். ஏன்னா சூரியன் 11ஆம் இடத்தை பாக்குறாரு. 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல சுக்கிர பகவான் இருக்கனால இந்த இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, அம்மா ஒரு சொத்து, அப்பா ஒரு சொத்து எதுவுமே தடையாக நீக்கி உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் அமைச்சு கொடுப்பார். உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த் சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. சுகஸ்தான அதிபதி சுக்கிர பகவான் வந்துட்டாவே உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு போறது, வெளியூர் போறது, வேலை வேலை கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா மாறிக்கலாம். இப்ப நல்ல ஒரு அமைப்பாக இருக்கு. ஏழரை சனியுடைய தாக்கங்கள் குறையும். சனி பகவான் நல்லா இருக்கும் ஜாதகத்துல பாத்துக்கோங்க. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் இந்த புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போற குணமும், ரொம்ப நாகரிகமான குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பார். வேலை உத்தியத்துல பயங்கரமான ஒரு லெவலுக்கு கொடுப்பார். வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பே எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த புனர்பூசணத்துல, அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு.
ஏன்னா உங்களுக்கு பாருங்க, கண்டிப்பா ஒரு மாற்றம் பண்ணணுங்க. வீடு, வண்டி, வாகனம், பூமி ஏதாச்சும் ஒரு சுப செலவு நீங்க பண்ணணும் பாத்துக்கோங்க. அந்த புரட்டாதியில பிறந்தவங்க நல்லா டைம் இருக்கு பாத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு இடம் மாற்றம் கண்டிப்பா பண்ணணும். இதெல்லாம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல், ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட் எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய கூட இருக்கும், கடுமையா உழைக்கக்கூடிய தன்மை இருக்கும். இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அந்த விரய சனியில. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம் எல்லாமே தாமதமானுச்சு. எதுவுமே நல்ல ஒரு அனுகூலத்தை இதுக்கு முன்னாடி பார்க்கல. ஆனா இனிமே பார்ப்பீங்க. இப்ப வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு காலகட்டத்தை கண்டிப்பா பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. உடம்பு ஆரோக்கியத்துல பெருசா பாதிக்காது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சனி பகவான் நல்லா இருந்துட்டா இப்ப பாருங்க சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே நல்லா புத்திசாலி குணம் இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க. அறிவு சம்பந்தப்பட்ட வேலையெல்லாம் இவங்க பார்ப்பாங்க. இதே பாருங்க, அறிவாற்றல் சூப்பரா இருக்கும். வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, இல்ல தொழில் மாற்றம் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் சூப்பரா இருக்கு. ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாங்க. வரக்கூடிய ஆடி மாத பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.